அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. எல்லார் வாழ்க்கையிலும் பிரதானமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக எப்படி வெளியில் வருவது, அதுவும் வந்துட்டு ஆன்மீக ரீதியான சில விஷயங்களை செய்து நம்ம எப்படி வெளியில் வருவது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை நூறு சதவீதம் குறையும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு ரொம்ப கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலுமே சரி, இதை நீங்கள் நம்பிக்கையோட முருகப்பெருமான் மேலே நம்பிக்கை வச்சு இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்கள் வெளியில் வரலாம். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா, நான் சொல்லக்கூடிய மூன்று முறைகள் இருக்குது. அந்த மூன்று முறைகளுமே நீங்கள் ஒரே நாளில் செய்யணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்யக்கூடாது. ஒரே செவ்வாய்க்கிழமையில் மூன்று விதமான நேரங்களில் செவ்வாய் ஹோரை வருது. அந்த மூன்று விதமான செவ்வாய் ஹோரையில் ஒரே நாளில் இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு முருகப்பெருமானே வந்து உங்களுக்கு வழியை காமிச்சு கொடுப்பாரு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஃபஸ்ட்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு வருது செவ்வாய்க்கிழமை. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பச்சை பயிறு அல்லது பாசி பயிறு இதில் வந்துட்டு எடுத்துட்டு கொஞ்சமாக வெல்லம் கலந்து பாயசம் செஞ்சுக்கோங்க. இதை பூஜை அறையில் சுவாமிக்கு வச்சு படைச்சிக்கோங்க காலையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில். அடுத்தது மதியம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை வந்து ஒன்று டு ரெண்டு வருது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா
பச்சை அரிசியை சுத்தம் செய்து.
அதனுடன் பாசிப்பயிறு, வெல்லம் இவற்றை கலந்து வீட்டு பூஜை அறையில் சாமிக்கிட்ட வச்சுட்டு வேண்டிக்கோங்க, உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்படி கோமாதாவுக்கு தானமாக கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி மனசார வேண்டிக்கணும். நாங்கள் கோமாதாவுக்கு செய்யும் தானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், எங்களுடைய கடன் சுமை குறைத்து நிம்மதியான வாழ்க்கையை கிடைக்க முப்பது முக்கோடி தேவர்களும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக்கோங்க. ஏன்னா கோமாதாவினுடைய உடலில் எல்லா தேவர்களும் குடிக்கொண்டிருப்பதாக ஐதீகம். ஸோ அப்படி வேண்டிக்கோங்க. ஏன்னா மனதில் பிரார்த்தனையை செய்து கொண்டு உங்களுடைய வீட்டில் யார் பெயரில் வந்துட்டு கடன் அதிகமாக இருக்கோ அவங்க கையால் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதை மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதை மாதிரி கொடுக்கறது மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து ரொம்பவே சீக்கிரமாக அடையிறதுக்கான வழிகள் முருகப்பெருமான் காமிப்பார். பசுமாட்டிற்கு இந்த தானத்தை செய்த பிறகுதான் அன்றைய தினம் பகலில் உணவு சாப்பிட வேண்டும். ஓகேவா? பணிக்கு செல்பவராக இருந்தீங்கன்னா நீங்கள் காலையிலே இதெல்லாம் ரெடி பண்ணி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே மதியம் உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல கோமாதா மாடு பசுமாடு இருந்துச்சுன்னா கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவது ஹோரை எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு மேலே.
அப்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். நம்ம பொதுவாக பூஜை அறையில் விளக்கு ஏற்றிருப்போம் இல்லைங்களா, காமாட்சி விளக்கு ஏற்றிருப்போம். அது இல்லாமல் நீங்கள் நெய் தீபம் இந்த பரிகாரத்துக்காக நீங்கள் ஏற்ற வேண்டும். அகல் விளக்கில் முருகப்பெருமானுக்கு ஏற்ற. இது முருகனுக்காக ஏற்றும் தீபமாகும். இந்த தீபத்திற்கு முன்பாக நின்று கடன் அடையப்படும் வழியை காட்டு அப்பனே முருகா, கடனே இல்லாமல் வாழும் வாழ்வை தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட உங்களுக்கு எப்படியெல்லாம் கேட்கணும், உரிமையாக கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கேளுங்க. உங்களுடைய கஷ்டத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு அதற்கான வழியை காமிப்பார். இப்படி நம்ம வேண்டிக்கணும், மனமுருகி வேண்டிக்கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை வந்து குறையும். விரைவில் அதற்கான தீர்வுகளை முருகப்பெருமான் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்துட்டு காமிச்சு கொடுப்பாரு வழிகளை. அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் ஜம்முன்னு உங்களுடைய கடன் பிரச்சனையை படிப்படியாக அடைச்சி அந்த கடன் சுமையிலிருந்து நீங்கள் வெளிவந்து அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். நம்பிக்கையோட முருகப்பெருமான் மேலே பக்தியோடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். இந்த வீடியோவில் சொன்ன இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவரத்துக்கான இந்த பரிகார முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.